Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Siragadikka Aasai சீரியல் கொஞ்சம் யூஸ்வலாக போன வாரத்தை விட இப்போ கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முத்து பெருசாக திட்டு வாங்காமல் அண்ணாமலைகிட்ட தப்பிச்சாலும், அண்ணாமலை வந்து இவர் காரை விற்றதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும் கூட நமக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்த விஷயம் என்னன்னா, அவர் மனோஜை வந்து அழகாக கேள்வி கேட்டார். மனோஜ் தூக்கிட்டு போன 27 லட்சம் என்னாச்சு, அந்த பணத்தை கொடுக்க சொல்லுங்க, அப்புறம் நான் கொடுக்குறேன் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவனை மாதிரி நான் ஏமாத்த போறதில்ல, எப்படியும் கொடுத்துருவேன் பணத்தை, எப்படியா சம்பாதிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அந்த ரோஹிணிங்கிறவங்க தான் இதை போட்டு கொடுத்தது. ரோஹிணி தான் வந்து வேணும்னே எல்லாத்துக்கு முன்னாடி உடச்சி ஒரு அவமானப்படுத்தணும்னு பண்றாங்கன்னு இவருக்கு தெளிவாகவே தெரியுது. ஆனாலும் ரோஹிணி பார்லரை வித்துட்டாங்க. அந்த பார்லரை வித்துட்டு அதில் விஜயா பியூட்டி வேர்ல்டு அங்கே இல்லை அப்படிங்கிறத உடனே சொல்லவே இல்லை. என்ன கேட்குறீங்க, இவன் என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம்னு விட்டாங்க போல. அதோட முக்கியமான விஷயம், இதை வந்து சொல்லாமல் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை அப்படியே வந்து வாயை கட்டி போட்டு வச்சுட்டாரு முத்துவுக்கு. முத்துட்ட வந்து எனக்காக நான் சொல்றதை கேளு, ஏற்கனவே ஒரு தடவை நீ எல்லாரும் முன்னாடி சொல்லி அவமானப்பட்டு தான் வந்து அந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிடுச்சு, பெரிய பிரச்சனையாயிடுச்சு, எப்படியோ அந்த பொண்ணை காப்பாற்றி காப்பாற்றி கூட்டுற வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து திருப்பி போய் ஏதாச்சும் பண்ணிடாத நீ அப்படின்னு சொன்னதுனால சரி நம்மளால குடும்பத்தை பிரச்சனை வேணாம், அப்பா வருத்தப்படுவார், அப்பாவுக்கு மனசு கஷ்டமாயிடும், ஏற்கனவே இந்த ரோஹிணியை தெரியாம வந்து மனோஜ் அறையை வந்து ரோஹிணி அரைஞ்சதுனால தான் வந்து அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. இப்போ அந்த பொண்ணு வேற வீட்டை விட்டு வெளில போச்சு, மனோஜ் பண்ண தப்புக்கு நம்ம மேல பழி வந்து விழுந்துச்சு, மற்றவங்க செய்யற தப்புக்கெல்லாம் நம்ம மேல பழி வருதுன்னு அமைதியா இருக்காரு. ஆனா முத்து அமைதியா இருக்கட்டும், இந்த விஷயத்துல அண்ணாமலை என்னதான் முடிவெடுத்தார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அண்ணாமலை தான் ஒருவேளை வந்து ஏற்கனவே நிறைய பேர் வந்து ஒரு தியரி வச்சிருக்காங்க. என்னன்னா, ரோஹிணி ஒரு தடவை கல்யாணத்துக்கு முன்னாடி கால் பண்ணி நான் உண்மையெல்லாம் சொல்றேன்னு போன்ல சொல்லுவாங்க. ஆனா அப்ப வந்து மனோஜ் எதையுமே கேட்டிருக்க மாட்டார். அப்ப அண்ணாமலை தான் கேட்டிருப்பாரோ, அண்ணாமலைக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது ஒரு வேளை உண்மையா இருக்குமோ அப்படின்னு தோணுது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிரச்சனை வேணாம் பிரச்சனை வேணான்ட்டு இந்த விஷயத்தை வெளில சொல்லாம இருக்கும்போது அவருக்கே யோசனை வேணாமா அண்ணாமலைக்கு, இல்ல இந்த பொண்ணு வந்து பார்லரை வித்துருக்கு, பார்லரை வித்துட்டு வந்து ஏதோ ஒன்று பண்ணிருக்கு, பிளஸ் வந்து அப்பப்போ வந்து மலேசியா அப்பா மலேசியா மாமாங்குது, ஆனா அங்க யாரையும் பார்த்தா அப்பா மலேசியா அப்பா வரவே மாட்டுறாரு, பேசவும் மாட்டுறாரு. மலேசியா மாமாவை பார்த்தா உண்மையிலே மலேசியால இருந்து வந்த மாதிரி தெரியல, கசாப்பு கடைக்கார மாதிரி தான் பிஹேவ் பண்ணாரு. இதுல நிறைய டவுட் இருக்கு அந்த பொண்ணு பேசுறது பண்றது எல்லாத்துலயுமே. இது குடும்பத்துக்கு எப்படி சரியா இருக்கும், என்னைக்காச்சும் ஒரு நாள் பெரிய பிரச்சனையா வந்து வெடிச்சிருமோ, இந்த பொண்ணு நடந்துக்கிற விதத்துல நிறைய பொய்கள் இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு யோசிச்சாச்சு. இவராச்சும் அதை சரி பண்ணலாம்ல. அவர் என்ன சொன்னாரு, என்கிட்ட சொன்னா தனியா நான் கேட்க வேண்டிய விதத்துல கேட்பேன்னாரு. அப்புறம் என்ன பண்றாரு, இப்ப அதை கேட்க வேணாம் விட்டுருங்கிறாரு. விஜயாவையும் கூப்பிட்டு வச்சுட்டு ரெண்டு பேர் தனியா கூப்பிட்டு மனோஜை கூப்பிட்டு எதுக்குமா வித்த, நம்ம வீட்டு காசுல முதல்ல ஆரம்பிச்சது, அப்புறம் உங்க அப்பா காசு கொடுத்தாருன்னு எப்படி இருந்தாலும் அந்த பேர்ல வச்சுட்டு விற்கிற அளவுக்கு என்னது, அதை எல்லாத்துக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே. இப்ப இவனோட கார் விஷயத்தை பத்தி மட்டும் பண்ணல, எல்லாரும் முன்னாடி சொன்னல, அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் வந்து நான் அவங்கெல்லாம் வேணாம், அவங்க எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு கேட்கறேன், நீ ஏன் வித்த அப்படின்னு மட்டும் கேட்டு அது விஜயாவுக்கும் தெரிஞ்சு, விஜயா என்னது பியூட்டி பார்லரை வித்துட்டியா, என்னம்மா சொல்ற, என்னம்மா நடக்குது இங்கே, ஏமா அவங்க அப்பாவுக்கு அப்பா அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அவர் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது முன்னாடி சண்டை போட்டீங்க, ஓகே, இப்போ அவர் பணம்லாம் கொடுத்து சகஜமாயிட்டார்ல, அப்புறம் எதுக்கு போய் இதை வித்தீங்க அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்க இதை பதில் சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிச்சு என்ன சொல்ல போறாங்க, எப்படி பொய்களில் சமாளிக்க போறாங்கன்னு கொண்டு போனால் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சு அண்ணாமலைக்கு எதுவும் கேட்காம இருக்காருங்கிறது அண்ணாமலை மேலே இருக்க மரியாதையும் நமக்கு சேர்த்து கம்மி பண்ணுதுன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து Siragadikka